Hi friends, welcome to Daily Job Notification Tamil channel. நாம் இன்னைக்கு இந்த வீடியோவில் என்ன பார்க்க போறோம்னா, திருச்சிராப்பள்ளி தலைமை குற்றவியல் நடுவர் நீதிமன்றத்தில் எட்டாம் கிளாஸ் படித்தவங்களுக்கு அலுவலக உதவியார் காலிப்பணியிடங்கள் வந்து கொடுத்துருக்காங்க. அதுக்கான டீட்டெயில்ஸாக நம்ம பார்க்க போகிறோம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா, இது எப்போ இந்த நோட்டிஃபிகேஷன் கொடுத்துருக்காங்க அப்படின்னா பதினொன்றாம் தேதி கொடுத்துருக்காங்க இந்த மந்த்து. இதற்கு வந்து காலிப்பணிகள் பார்த்தீங்கன்னா மொத்தம் இருபத்தி ஐந்து காலிப்பணிகள் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. இதற்கான சம்பள ஏற்ற முறை வந்து பார்த்தீங்கன்னா பதினஞ்சாயிரத்தி எழுநூறு ரூபாயிலிருந்து ஐம்பதாயிரம் ரூபாய் வரைக்கும் கொடுக்கறதா சொல்லியிருக்காங்க. கல்வித் தகுதி எட்டாம் வகுப்பு தேர்ச்சி பெற்றதில் வேணும்னு சொல்லியிருக்காங்க. இன சுழற்சி முறை வந்து கொடுத்துருக்காங்க. ஒவ்வொரு காஸ்ட்டுக்கும் தனித்தனியாக கொடுத்துருக்காங்க. அதாவது B C, M B C, S T, S S C, எஸ்டிக்கு தனியாக கொடுத்துருக்காங்க. அதை செக் பண்ணிக்கோங்க. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா வயது பார்த்தீங்கன்னா பதினொன்று மூணு ரெண்டாயிரத்தி பத்தொம்போது அன்று குறைந்தபட்ச வயது வரம்பு பதினெட்டு வயது நிறைவ நிறைவடைந்தவராக இருத்தல் வேண்டும் சொல்லியிருக்காங்க. அது மேலும் பார்த்தீங்கன்னா அதிகபட்ச வயது வந்து சொல்லியிருக்காங்க. யாருக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா எஸ்சி எஸ்டிக்கு முப்பத்தஞ்சு வயசுக்குள்ளேயும், பிசி எம்பிசிக்கு முப்பத்தி ரெண்டு வயசுக்குள்ளேயும், ஏனையோர் அதாவது ஆதி ஆதிதிராவிடர் முப்பது வயசுக்குள்ளேயும் இருக்கணும்னு சொல்லியிருக்கிறாங்க. இதற்கு வந்து பார்த்தீங்கன்னா கடைசி நாள் வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தி ரெண்டு மூணு ரெண்டாயிரத்தி பத்தொம்பதாம் தேதிக்குள்ள வந்து நீங்கள் இந்த ஃபார்ம் வந்து ஃபில்அப் பண்ணி அனுப்பணும்னு சொல்லியிருக்காங்க. அதற்கான விண்ணப்ப படிவம் நான் உங்களுக்கு காட்டுறேன் பின்னாடி. அந்த ஃபார்மில் நீங்கள் என்னெல்லாம் பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா, ஒரு பாஸ்போர்ட் அளவுள்ள புகைப்படம் உரிய இடத்தில் ஒட்டப்பட்டு உரிய சான்றப்பத்துடன் தற்போது பணி செய்யும் விவரங்கள் எதுவும் எதுவும் இருந்தால் நீங்கள் அனுப்பலாம்னு சொல்லியிருக்காங்க. அப்படி இல்லைன்னா அனைத்து கல்வி சான்றிதழ், சாதி சான்றிதழ் மற்றும் முன்னுரிமை சான்றிதழ், அதாவது முன்னுரிமை சான்றிதழ்லாம் ஊனமற்றோர், ஆதரவற்ற விதவை மற்றும் கலப்பு திருமணங்களுக்கு முன்னுரிமை சான்றிதழ் இருக்கும். அதை வச்சிங்கன்னா உங்களுக்கு அதில் பார்த்தீங்கன்னா உங்களோட சுய சான்றப்பம் நீங்கள் செல்ஃப் அட்டஸ்டேஷன் பண்ணி கீழ்கண்ட முகவரி, அதாவது தலைமை குற்றவியல் நடுவர் நீதிமன்றம், தலைமை குற்றவியல் நீதிமன்றம், திருச்சிராப்பள்ளி ஆறு அறுநூத்தி இருபது டபுள் ஜீரோ ஒன் இந்த அட்ரஸ்க்கு வந்து அனுப்பணும்னு சொல்லியிருக்காங்க. அது எப்போ பார்த்தீங்கன்னா இருபத்தி ரெண்டு மூணு ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் தேதிக்குள்ள வந்து இவ்வளவுதற்கு கிடைக்குமாறு அனுப்ப தபாலில் அனுப்ப வேண்டும் சொல்லியிருக்கிறாங்க. இதை வந்து நீங்கள் செக் பண்ணிக்கங்க. இதில் விண்ணப்பத்தை பூர்த்தி செய்யும் முறை பார்த்தீங்கன்னா இதில் கொடுத்துருக்காங்க நோட்டிஃபிகேஷன். அது தெளிவாக பார்த்து நீங்கள் வந்து அனுப்புங்க. அதாவது விண்ணப்பத்தில் வந்து விண்ணப்பிக்கும் பதவியின் பெயரை வந்து தெளிவாக வந்து கொடுக்கலாம் கொடுத்துருக்காங்க. இதில் வந்து ஒரு ஜாப்புக்கு நீங்கள் இன்னொரு ஜாப்புக்கு நீங்கள் தகுதியாக இருந்தீங்கன்னா அதுக்கும் நீங்கள் வந்து அப்ளை பண்ணலாம். அதுக்கு நீங்கள் வேறு தபாலில் வந்து நீங்கள் அனுப்பணும். ஒன்றுக்கு மேற்பட்ட விண்ணப்பங்கள் வந்து அனுப்பலாம். ஆனால் ஒரே தபாலில் ரெண்டு விண்ணப்பங்களை வச்சு அனுப்பக்கூடாது. இன்னொரு போஸ்டிங் நீங்கள் அப்ளை அப்ளை பண்ணுறீங்கன்னா அதுக்கு இன்னொரு தபாலில் வச்சு நீங்கள் அனுப்பணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதில் நீங்கள் இது எல்லாமே தெளிவாக வந்து கொடுக்கணும். அதாவது நீங்கள் உதாரணமாக எட்டாம் வகுப்பு படித்து பத்தாம் வகுப்பு, பன்னெண்டாம் வகுப்பு, பட்டப்படிப்பு, பட்ட மேற்படிப்பு என்ற வகையில் வரிசைக்கிரமமாக குடு குறிப்பிடப்பட வேண்டும் சொல்லியிருக்காங்க. விண்ணப்பதாரர் சாதி பற்றி குறிப்பிடல ஓசி, பிசி, முஸ்லீம், எம்பிசி, டிஎன்சி என தெளிவாக குறிப்பிட வேண்டும் சொல்லியிருக்காங்க. அப்புறம் தேசிய இனம், மதத்தை தெளிவாக குறிப்பிட வேண்டும் சொல்லியிருக்காங்க. இது எல்லாமே தமிழில் கொடுத்துருக்காங்க. நீங்கள் செக் பண்ணிக்கங்க. முன்னுரிமை கோரினீங்கன்னா அதற்குண்டான சான்றிதழ் நகலை வந்து கண்டிப்பாக வைக்கணும்னு சொல்லியிருக்காங்க. இந்த டீட்டெயில்ஸ் எல்லாம் தெளிவாக செக் பண்ணிங்க. இதற்கான விண்ணப்ப படிவம் வந்து இதுதான். இதில் தான் உங்களுக்கு பாஸ்போர்ட் அளவு வந்து உரிய சுய சான்றப்பத்துடன் நீங்கள் வைக்கணும்னு சொல்லியிருக்காங்க. அதற்கடுத்து விண்ணப்பிக்கும் பதவியின் பெயரை வந்து தெளிவாக அதில் கொடுக்கணும். அப்புறம் உங்கள் தந்தை, கணவர் பெயர், பிறந்த தேதி வந்து தெளிவாக கொடுக்கணும். டென்த் சர்டிஃபிகேட் என்ன இருக்கோ அதை அப்படி கொடுக்கணும். அப்புறம் பாலினம் என்னது, நீங்கள் ஆணா மே பெண்ணா அப்படிங்கிறத தெளிவாக கொடுக்கணும். ஜாதி ஓபிசி எம்பிசி என்ன அப்படின்னு சொல்லி தெளிவாக வந்து கொடுக்கணும்.
அதுக்காக ஜாதியின் உட்பிரிவுடன், அதாவது நீங்கள் சப்போஸ் எம்பிசியாக இருக்கிறீங்க, எம்பிசியில் வன்னியர் இருப்பாங்க, தேவர் இருப்பாங்க, டிஎன்சி தேவர் இருப்பாங்க. அதில் நீங்கள் தெளிவாக கொடுக்கணும். டிஎன்சியில் நீங்கள் என்னது அப்படின்னு சொல்லி தெளிவாக வந்து செக் பண்ணிக்கங்க. இதில் நீங்கள் முன்னுரிமை கோரிங்கன்னா அதற்கான சான்றிதழ் ஆம் எனில் உரியவற்றை தேர்ந்தெடுக்க வேண்டும் சொல்லியிருக்காங்க. அதை நீங்கள் செக் பண்ணிக்கங்க. இந்த டீட்டெயில்ஸ் எல்லாமே தெளிவாக கொடுத்துருக்குறாங்க. நோட்டிஃபிகேஷன் விண்ணப்பதாரர்களுக்கு அறிவுரைகள் வந்து சொல்லியிருக்காங்க. என்ன பார்த்தீங்கன்னா, விண்ணப்பங்கள் வரையறுக்கப்பட்ட படிவத்தில் பூர்த்தி செய்யப்பட்ட உரிய படிவம் இந்நீதிமன்றத்தின் இணையதளத்தின் மூலமாகவே மட்டும் பதிவிறக்கம் செய்யப்பட்டு அனுப்பப்பட வேண்டும் சொல்லியிருக்கிறாங்க. அந்த விண்ணப்பம் நான் உங்களுக்கு இந்த வீடியோக்குள்ள லிங்க்ல கொடுக்கேன், நீங்கள் செக் பண்ணிக்கங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா உரையில் ஒரு தபால் உரையில் விண்ணப்பதாரர்கள் ஒரு விண்ணப்பம் மட்டுமே அனுப்பப்பட வேண்டும். ஒரே தபால் உரையில் ஒன்றுக்கும் மேற்பட்ட விண்ணப்பங்கள் அனுப்பக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க. அதான் முன்னாடியே சொன்ன மாதிரி தான், ஒரு தபால் உரையில் ஒரே ஒரு விண்ணப்பம் தான் வைக்கணும். நீங்கள் இன்னொரு ஜாப்புக்கு அப்ளை பண்ணுறீங்கன்னா அதுக்கு நீங்கள் இன்னொரு போஸ்ட் மூலமாக தான் அனுப்பணும்னு சொல்லியிருக்காங்க. விண்ணப்பங்கள் அனுப்பும் தபால் உரையின் மேல் பகுதியில் விண்ணப்பத்திலும் உரிய இடத்திலும் விண்ணப்பிக்கும் பதவியின் பெயரை குறிப்பிட வேண்டும் சொல்லியிருக்காங்க. அதாவது நீங்கள் தபால் உரை அனுப்புனீங்கன்னா அதில் முன்னாடி விண்ணப்பிக்கும் பதவியின் பெயரை வந்து தெளிவாக குறிப்பிடணும்னு சொல்லியிருக்காங்க. பாஸ்போர்ட் அளவு புகைப்படம் விண்ணப்பத்தில் உரிய இடத்தில் ஒட்டப்பட்டு உரிய சுய சான்றப்பத்துடன் விண்ணப்பங்கள் அனுப்பப்பட வேண்டும் சொல்லியிருக்காங்க. விண்ணப்பதாரர் புகைப்படம் சரியாக ஒட்டவில்லை என்ற காரணத்தினால் அல்லது விண்ணப்பங்கள் இவ்வலுவலகத்தில் பெறப்பட்ட பிறகு ஒரு இடத்தில் மற்ற இடத்தில் கொண்டு செல்லும் புகைப்படம் தவறும் பட்சத்தில் விண்ணப்பத்தில் புகைப்படம் இல்லை என்ற காரணத்தால் அவ்விண்ணப்பங்கள் நிராகரிக்கப்படும் சொல்லியிருக்காங்க. எனவே நீங்கள் வந்து அந்த ஃபோட்டோ வந்து பேஸ்ட் பண்ணும்போது கரெக்டாக பேஸ்ட் பண்ணிக்கணும்னு சொல்லியிருக்காங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா அனைத்து தகவல் பரிமாற்றங்களும் தேர்வு நேர்காணல் அழைப்பும் வந்து பார்த்தீங்கன்னா district e courts government dot in திருச்சிராப்பள்ளி மூலமாக தான் இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. இதற்கு வந்து ரிட்டன் எக்ஸாம் வந்து கிடையாது. உங்களை வந்து டேரெக்டாக பர்சனல் இன்டர்வியூ வந்து கூப்பிட சொல்லியிருக்காங்க. இதில் நீங்கள் சான்றிதழ் வைக்கும்போது அதில் வந்து நகையின் சுய சான்றப்பம் வந்து இடம்பெற்று இடம்பெற்றிருக்க வேண்டும் சொல்லியிருக்காங்க. அதில் நீங்கள் வைக்க உங்களோட சுய சான்றப்பம் இடம் நீங்கள் இடலைன்னா அதை வந்து உங்களை வந்து விண்ணப்பம் வந்து ரிஜெக்ட் பண்ணிடுவாங்கன்னு சொல்லியிருக்கிறாங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா விண்ணப்ப விண்ணப்பத்தில் அளித்த தகவல் தொடர்பான அனைத்து சான்றுகள் நகல் மட்டுமே உரிய முறையில் சுய சான்றப்பம் பெறப்பட்டு விண்ணப்பத்துடன் இணைக்கப்படும். எக்காரணம் கொண்டும் அசல் சான்றாவணங்கள் வந்து இணைக்கப்படும் சொல்லியிருக்காங்க. அதாவது ஒரிஜினல் சர்டிஃபிகேட் வந்து இணைக்கக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க. முழுமையான பூர்த்தி செய்யப்பட்ட விண்ணப்பங்கள் மட்டும்தான் நிரா ஏற்றுக்கொள்ளப்படும். பூர்த்தி செய்யப்படாத விண்ணப்பங்கள் வந்து நிராகரிக்கப்படும் சொல்லியிருக்காங்க. நீங்கள் எல்லாமே இது செக் பண்ணிங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெளிவன்னு கொடுத்துருக்காங்க. விண்ணப்பதாரர்கள் விண்ணப்பத்துடன் தங்கள் இருப்பிடச் சான்றாக கீழ்கண்ட சான்றுகள் ஏதாவது ஒன்றை இணைத்திருந்தால், அதாவது ஓட்டுநர் உரிமம் அல்லது வங்கி கணக்கு புத்தகத்தின் முதல் பக்கம் அல்லது வாக்காளர் அடையாள அட்டை அல்லது குடும்ப அட்டை, இதில் ஏதாவது நீங்கள் வந்து ஒன்று வச்சு அனுப்பணும்னு சொல்லியிருக்காங்க. இதை வந்து தெளிவாக படித்து வச்சுக்கோங்க. இதற்கு நோட்டிஃபிகேஷன் வந்து பார்த்தீங்கன்னா பதினொன்றாம் தேதி விட்டுருக்காங்க. ஒரு ஏழு நாள் தான் இருக்குது. நீங்கள் இன்னைக்கு இந்த வீடியோ பார்க்குறீங்கன்னா நாளைக்கு மறக்காமல் அப்ளை பண்ணிங்க. நான் எட்டாம் கிளாஸ் தான் படிச்சிருக்கிறேன், என்கிட்ட சர்டிஃபிகேட் இல்லை அப்படிங்கிறக்க நீங்கள் டென்த் சர்டிஃபிகேட்டை வச்சு கூட அனுப்பலாம். அந்த ஜாபுக்கு நீங்கள் தகுதியானவங்க தான், நீங்கள் அனுப்பலாம். ஸோ இதை வந்து தெளிவாக பார்த்து வச்சுங்க. மேலும் இது போல் ஜாப் தகவலுக்கு நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இது இந்த ஜாப்புக்கான குவாலிஃபிகேஷன் வந்து எட்டாம் வகுப்பு தான். ஸோ இந்த ஜாப்புக்கு வந்து அப்ளை பண்ணிக்கோங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.